அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நாளை சஷ்டி அன்று முருகப்பெருமானின் இந்த ஒரு மந்திரத்தை சொல்லுங்கள், நீங்கள் கேட்ட வரத்தை முருகப்பெருமான் தருவார்னு சொல்லியிருக்கிறேன். அந்த அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த ஒரு மந்திரத்தை தான் நம்ம இந்த பதிவுல பார்க்க போறோம். இந்த மந்திரத்தை எப்படி சொல்ல வேண்டும், இந்த தேய்பிறை சஷ்டியில முருகப்பெருமானை எப்படி நாம வழிபாடு செய்ய செய்யணும் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ நாளைய தினம் பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமையோடு நம்மளுக்கு இந்த தேய்பிறை சஷ்டி அப்படிங்கிறது வருகிறது. பொதுவாக சஷ்டியில முருகப்பெருமானை நினைத்து விரதம் இருந்தோம் அப்படின்னா சகல செல்வங்களும் நம்மளுக்கு வந்து சேரும். அதே மாதிரி நீங்க வந்து இந்த சஷ்டியில விரதம் இருக்க முடியாதவர்கள் அசைவ உணவை தவிர்த்து விட்டு முருகப்பெருமானை நினைத்து நாம வழிபாடு செஞ்சோம் அப்படின்னாலும் நம்மளுக்கு அற்புதமான பலன்கள் வந்து கிடைக்கும். முருகப்பெருமானை வழிபாடு செய்வதற்கு உகந்த ஒரு விரத நாள் அப்படின்னா இந்த சஷ்டி விரத நாள் அப்படின்னு நான் சொல்லுவேன். நம்முடைய முன்னோர்கள் இந்த சஷ்டியில விரதம் இருந்து அவர்கள் வந்து பல பலன்களை வந்து அடைஞ்சிருக்காங்க. பொதுவாக வளர்பிறை சஷ்டியில தான் விரதம் இருந்து வழிபாடு செய்யணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி கிடையாது. வளர்பிறையா இருந்தாலும் சரி, தேய்பிறையா இருந்தாலும் சரி, சஷ்டியில நீங்க குழந்தை வரத்திற்காக முதன் முதலாக நான் விரதம் இருக்க போறேன் அப்படின்னா நீங்க வளர்பிறை சஷ்டியில தான் இருக்கணும் அப்படிங்கிற எந்த ஒரு அவசியமும் இல்லைங்க. எந்த சஷ்டியில வேணாலும் நாம முருகப்பெருமானை நினைத்து கணவன் மனைவியாக விரதம் இருந்து நாம முருகப்பெருமானை வழிபட்டோம் அப்படின்னா சாட்சாத் அந்த முருகப்பெருமானை உங்களுக்கு வந்து குழந்தையாக பிறப்பார். குழந்தை இல்லாதவர்கள் தான் இந்த சஷ்டியில் விரதம் இருக்க வேண்டுமா அப்படின்னா அப்படி கிடையாது. மற்றவர்களும் விரதம் இருந்தோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கைக்கு தேவையான சகல செல்வங்களும் சகல விதமான ஐஸ்வர்யங்களும் நம்மளை வந்து சேரும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. சரி, முதல்ல இந்த சஷ்டி அன்று நாம முருகப்பெருமானை எவ்வாறு வழிபாடு செய்யலாம்? இப்ப விரதம் இருக்க நீங்க ஸ்டார்ட் பண்றீங்க, நான் விரதம் இருக்கிறேன் அப்படிங்கிறவங்க காலையில அதிகாலையிலே எழுந்திருச்சு குளிச்சுட்டு உங்க வீட்டுல இருக்கக்கூடிய முருகப்பெருமானின் திருவுருவ படத்திற்கு செவ்வரளி மலர்களால் அலங்காரம் பண்ணிட்டு நெய் தீபம், நான் சொல்லுவது எப்பவுமே சஷ்டியில ஷட்கோண தீபம் ஏற்றுவதுதான் மிக மிக சிறப்பான பலன்களை வந்து உங்களுக்கு கொடுக்கும். நம்ம செவ்வாய்க்கிழமையில நீங்க வெற்றிலை தீபம் ஏத்துறேன், துவரம்பருப்பு தீபம் ஏத்துறேன், ஏத்திக்கலாம். ஆனா சஷ்டியில அந்த ஷட்கோண தீபம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ச ர வ ந ப வ அப்படின்னு ஆறு அகல் விளக்கு வச்சு நெய் ஊத்தி பஞ்சு திரி போட்டு இந்த ஷட்கோண தீபம் வரைஞ்சி அதுக்கு மேல அந்த தீபத்தை ஏத்தணும். ஏத்தி வச்சுட்டு முருகப்பெருமானுக்கு ஒரு டம்ளர் பால் வச்சுக்கோங்க. நீங்க எதுக்காக விரதம் இருக்கிறீங்களோ அதை ஒரு சங்கல்பமாக முருகப்பெருமான் கிட்ட வேண்டிக் கொண்டு நீங்க விரதத்தை வந்து ஆரம்பிச்சுக்கலாம். இப்ப மாலை நேரத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்க வீட்லயும் வழிபாடு செய்யலாம், நீங்க அருகில் இருக்கக்கூடிய கோவில்லையும் போய் வழிபாடுகள் செய்யலாம். வீட்டுல வழிபாடு செய்யறீங்க அப்படின்னா நெய்வேத்தியமாக சர்க்கரை பொங்கல், பால் பாயாசம் அப்படின்னு ஏதாவது ஒரு வகையை வந்து நீங்க நெய்வேத்தியமா செஞ்சு வச்சுக்கோங்க. அதே ஷட்கோண தீபம் தான் மாலை நேரத்திலையும் நீங்க ஏற்ற வேண்டும். ஏத்திட்டு அதற்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா வேல்மாறல், கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், கந்தர் அனுபூதி, கந்தர் அலங்காரம் அப்படின்னு உங்களுக்கு என்ன தெரியுமோ அதை வந்து பாராயணம் பண்ணிட்டு முருகப்பெருமானை மனதார பிரார்த்தனை பண்ணுங்க. அதற்கடுத்தது இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு மந்திரத்தையும் நீங்க முருகப்பெருமானை நினைத்து நூத்தி எட்டு முறை அல்லது இருபத்தி ஏழு முறை இந்த மந்திரத்தை சொல்ல வேண்டும். மிக மிக சக்தி வாய்ந்த மந்திரம். இந்த மந்திரத்தை யார் ஒருவர் சொல்லி முருகப்பெருமானை வழிபாடு செய்கிறார்களோ நிச்சயம் அவர்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேட்ட வரத்தை முருகப்பெருமான் உடனடியாக தருவார். அந்த அளவுக்கு மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு மந்திரம் தாங்க இந்த மந்திரம். இப்போ உங்களுக்கு டிஸ்பிளேல தெரியுது பாத்தீங்களா, இதே மந்திரம் தாங்க. ஓம் சௌம் சரவண பவ ஸ்ரீம் கிரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமக அப்படிங்கிற இந்த மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை அல்லது நூத்தி எட்டு முறை பாராயணம் பண்ணிட்டு தீபதூப ஆராதனை எல்லாம் காட்டி உங்களுடைய பூஜையை நிறைவு செய்து கொள்ள வேண்டும். இது நீங்க வீட்டுல வழிபாடு செய்யறீங்க. இதே கோவில்ல செய்யறீங்க அப்படின்னா கோவில்ல நீங்க அபிஷேகத்திற்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுங்க. பால், தயிர், தேனு, பன்னீர், சந்தனம், இந்த மாதிரி உங்களுக்கு எது வாங்கி கொடுக்க முடியுமோ உங்க வசதிக்கு ஏற்ப அபிஷேகத்திற்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுத்துட்டு அங்க வந்து நீங்க இரண்டு நெய் தீபங்கள் ஏத்தி வச்சுட்டு முருகப்பெருமானை நினைத்து அங்க கோவில்லையே உட்கார்ந்து இந்த மந்திரத்தை நீங்க நூத்தி எட்டு முறை பாராயணம் பண்ணுங்கள். கண்டிப்பா உங்க வாழ்க்கையில நீங்க கேட்ட வரத்தை முருகப்பெருமான் உடனடியாக தருவார். அது என்ன வரமா வேண்டுமானாலும் இருக்கலாம், இயற்கைக்கு புறம்பாக இருக்கக்கூடாது. இப்ப சொந்த வீடு கட்டணும், குழந்தை பாக்கியம் வேண்டும், கடன் தீர வேண்டும் அப்படின்னு உங்களுடைய பிரார்த்தனைகள் எதுவாயினும் அதை வந்து முருகப்பெருமான் கண்டிப்பா வந்து நிறைவேற்றுவார். இன்றைய காலகட்டத்துல கலியுக கடவுளாக விளங்கக்கூடியவர் நம்மளுடைய கந்தன். கந்தனை வழிபட்டோம் அப்படி என்றால் நம்மளுடைய கவலைகள் அனைத்துமே நீங்கும் அப்படிங்கிறது ஐதீகம். கண்டிப்பா உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு நாளைய தினம் சென்று இரண்டு நெய் தீபங்கள் ஏத்தி முருகப்பெருமானை வழிபாடு செய்வது மேலும் உங்களுக்கு சிறப்பான பலன்களை கொடுக்கும். என்னதான் நீங்க வீட்டுல வழிபாடுகள் செய்தாலும் அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயங்களுக்கு சென்று கண்டிப்பா வழிபாடு பண்ணுங்க. ரொம்ப டிஸ்டன்ஸ்ல இருக்குமா, நாங்க எங்க வீட்டுக்கும் கோவிலுக்குமே கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு மேல போகணும், எங்களால முடியாது அவ்வளோ டைம்ல அப்படிங்கிறவங்க மட்டுமே நீங்க வீட்டிலேயே வழிபாடு செஞ்சுக்கலாம். பக்கத்துலதான் இருக்குது, ஒரு பத்து நிமிஷம் நடந்தோம்னா கோயில் வந்துரும் அப்படின்னு இருக்கிறவங்க கூட கண்டிப்பா கோயிலுக்கு போய் அபிஷேகத்திற்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுத்து விட்டு இரண்டு நெய் தீபங்கள் ஏத்தி வச்சுட்டு மனமுருகி முருகனை பிரார்த்தனை பண்ணுங்க. எங்க வீட்டுல என்னென்ன பிரச்சனைகள் இருக்குதோ அனைத்தையும் தீர்த்து விடு. எனக்கு என்ன வேணும் அப்படிங்கிறது உனக்கு நல்லாவே தெரியும். அப்ப தெரிந்து கொண்டு ஏன் மௌனமாக இருக்கிறாய்? என் வாழ்க்கையை மாற்று, உன்னை விட்டா எனக்கு வேற யாரு இருக்கிறா அப்படின்னு உரிமையோடு முருகன் கிட்ட பிரார்த்தனை பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுடைய பிரார்த்தனைகளை முருகப்பெருமான் நிறைவேற்றுவார். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இந்த சஷ்டியில வந்து தேய்பிறை சஷ்டி அப்படிங்கிறவங்க கடன் பிரச்சனைகள் தீர வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க தயிர் சாதம் செஞ்சு நீங்க வந்து பிரசாதமாக அதை வந்து நெய்வேத்தியமாக கடவுளுக்கு வச்சுட்டு மீதி இருக்கக்கூடியதை பிரசாதமாக அங்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு கொடுக்கலாம். அதே மாதிரி கடன் பிரச்சனைகள் அனைத்தும் தீர வேண்டும். எனக்கு நிறைய கடன் பிரச்சனை இருக்குதுப்பா, ஒன்று ஒன்று கடன் வாங்குறதுக்கே இன்னொரு பக்கம் கடன் வாங்கி அந்த கடனை கொடுக்க வேண்டியதா இருக்குது அப்படிங்கிறவங்க துவரம் பருப்பு தானம் பண்ணுங்க, கோவிலுக்கு தானம் பண்ணுங்க. இல்லாதவர்களுக்கு, வறுமையில் வாடிக்கொண்டு இருப்பவர்களுக்கு, அதே மாதிரி முதியோர் இல்லம், ட்ரஸ்ட் இதெல்லாம் வச்சு நடத்துறாங்க அப்படின்னா அங்க போய் கூட இந்த துவரம் பருப்பை வந்து நீங்க வாங்கி கொடுப்பது உங்களுடைய கடன் பிரச்சனைகள் அனைத்தும் தீர்ந்து ஒரு சந்தோஷமான மகிழ்ச்சிகரமான ஒரு வாழ்க்கை கண்டிப்பா முருகப்பெருமான் ஏற்படுத்துவார். முருகப்பெருமானுடைய நம்பிக்கையோடு கண்டிப்பா வழிபாடு செய்யுங்கள். நிச்சயம் உங்க வாழ்க்கை ஒரு நாள் மாறும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.